பார்த்தீங்கன்னா ஐபி அட்ரஸ் ரெண்டு வெர்ஷன் இருக்குது, வேர்ஷன்ஸ். ஒன்று ஐபி வெர்ஷன் 4ன்னு சொல்லுவோம், இன்னொன்று வெர்ஷன் 6ன்னு சொல்லுவோம். ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஐபி வெர்ஷன் 4 சின்னது, அதாவது 32 பிட்டுகளை, 32 பைனரி பிட்ஸ், பைனரி நம்பர்னு சொல்லுவோம் இல்லையா, 0 1 1 0 0 1 பார்த்துருக்கீங்களா? அந்த பூலியன் வேற, பூலியன் வேல்யூன்றது 0 6 1, அதை பூலியன் சொல்லுவோம். சரி, இது ஒரு நம்பர் சிஸ்டம், டெசிமல் நம்பர் மாதிரி பைனரின்றது ஒரு நம்பர் சிஸ்டம். 32 சொல்லுங்க. டெசிமல் நம்பர் சிஸ்டம் மாதிரி இது பைனரி நம்பர். இன்னொன்று வந்து ஹெக்ஸா டெசிமல்னு சொல்லுவாங்க. கரெக்ட், 16 02F கரெக்டாக சொன்னீங்க. Now IPv6 address பார்த்தீங்கன்னா 128 பைனரி பிட்ஸ். பாருங்க, இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் IPv6 வந்து சைஸில் பெருசு, IPv4 வந்து சின்னது. சரி, இப்போ எவ்வளோ பெருசு IPv6? இன்னும் ரொம்ப பெருசு. நீங்கள் கேட்கலாம், என்ன இங்கே 32 இருக்குது, இங்கே 128 இருக்குது, என்ன அப்படி ஒன்றும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லையே, 96 பிட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது. அவ்வளோ ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியலையேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் இல்லை, அதுக்கு காரணம் நீங்கள் இருக்கிற நாடு தான். ஏன்னா 32 ரூபாய்க்கும் டீ கிடைக்கும், அதே டீயை 128 ரூபாய்க்கும் கிடைக்கும். எண்ட் ஆஃப் the டே கிடைக்க போகிறது ஒரு டீ தான். ஸோ நீங்கள் அப்படி கம்பேர் பண்ணுறதுனால இந்தியாவில் வந்து இந்த ரூபா வந்து கம்பேர் பண்ணும்போது ரொம்ப எல்லாமே சின்னதாக இருக்குது. ஆனால் சில நாடெல்லாம் வந்து சின்ன சின்ன நம்பருக்குலாம் பெரிய வேல்யூ இருக்குது. அவங்க எல்லாம் ஒத்துப்பாங்க, இதெல்லாம் பெரிய நம்பருங்க, 128னா பெரிய நம்பர், 32ங்கிறது சின்ன நம்பர் அப்படின்னு. நான் இதை டெக்னிக்கலாக விளக்க விரும்புகிறேன். எப்படி இது இவ்வளோ ரொம்ப எவ்வளோ பெருசு இது, டெக்னிக்கலாக இது எவ்வளோ பெருசு இது அப்படிங்கிறத நான் விளக்க விரும்புகிறேன். பாருங்க, இதுவும் பைனரி தான், இதுவும் பைனரி தான், ரெண்டுமே பைனரி தான். பைனரினாலே 2 to the power of அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. 0, 2 to the power of 1. ஏன்னா ஏன் இந்த 2ன்னு போடுறாங்கன்னா, மொத்தமே ரெண்டே நம்பர் தான் பைனரியில் இருக்கும். பாருங்க, 0ன்னு 1, 1ன்னு 1. வேற ஏதாவது இருக்கா? கிடையாது. இது 0 டெசிமல், இது பைனரி. பைனரியில் 1ன்னா டெசிமல்லையும் 1 தான். இப்போ டெசிமலில் பார்த்தீங்கன்னா 2, 3, 4ன்னு போயினே இருக்குது. ஆனால் பைனரியில் அப்படி இருக்குதா? இல்லை. இப்போ ரெண்டை எப்படி எழுதுவாங்க பைனரியிலன்னா 1 0ன்னு போடுவாங்க. இதையே மடக்கி மடக்கி எழுதுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 எப்படி எழுதுவாங்க? 1 1ன்னு எழுதுவாங்க. அதாவது இந்த இடத்துல இருந்தால் 2, இந்த இடத்துல இருந்தால் 1, 2 + 1 3. 4 எப்படி எழுதுவாங்க? 1 0 0. சரியா? இந்த இடத்துல 1 வந்துச்சுன்னா அதுக்கு மதிப்பு 2. இந்த இடத்துல மதிப்பு இருந்துச்சுன்னா 2. இந்த இடத்துல மதிப்பு என்ன மதிப்பு? 1. 2 + 1 என்ன? 3. சரி, 4க்கு என்ன பண்றாங்க? மூணாவது ஸ்தானத்துல 1 போட்டு 0 0 போட்டா 4. புரியுதா இல்லையா? ஐயா, இங்க இங்க அதுதான் சொல்றேன். இங்க 1 போட்டா 2ன்னு ஒத்துக்கிட்டீங்கல்ல, அதே போல இங்க 1 போட்டா 4ன்னு ஒத்துக்குங்க. 1 0 0ன்னா 4. ஏன்னா இருக்கிற 2 பிட்டையும் 1 1 போட்டு 3 வந்துருச்சு. இதுக்கப்புறம் இதை புதுசாக அதில் உருவாக்க முடியாது. அதனால மூணாவது நம்பரை ஒன்று எடுத்துக்கிறாங்க. இது 4. 5 எப்படி எழுதுறது சொல்லுங்க?
1 0 1 இதான் 5. ஏன்னா இந்த இடம் 1 போட்டால் 4ன்னு அர்த்தம், இந்த இடத்துல 1 போட்டால் 1ன்னு அர்த்தம் இல்லையா? ஓகே, அடுத்தது 6 எப்படி எழுதுறது? ட்ரை பண்ணுங்க. நான் கேட்கறது 6 எப்படி எழுதுறதுன்னு நீங்க என்ன சொல்றீங்க? இப்போ இந்த இடத்துல 1 போட்டால் 4 தானே, இந்த இடத்துல 1 போட்டால் 2 தானே, 4 + 1 6 தானே, 4 + 2 கரெக்டா? இந்த இடத்துல போட்டால் 4, இந்த இடத்துல போட்டால் 2 நீங்க பார்த்தோமே, இங்க பாருங்க. 1 0ன்னு என்ன 2 தானே, 2 ப்ளஸ் இந்த ஒரு 4, 4 ப்ளஸ் 4 ப்ளஸ் 2 என்ன 6 தானே. சரி, 7 எப்படி எழுத சொல்லுங்க. கரெக்ட். சரி, 8 எப்படி எழுதுவீங்க? ஓ, 8க்கு இல்லை, ஏன்னா இருந்த 3 பிட்ல எல்லாமே 1 ஆயிடுச்சு. அப்போ 1 0 0 0னா 8. எப்படி இங்க 4க்கு வந்து 1 0 0 போட்டோமோ 8க்கு வந்து 1 0 0 0. கரெக்டா? 10 சொல்லுங்க. 10. அது எப்படி 1 1 வரும்?
என்ன சொல்றீங்க? இந்த இடம் போட்டால் 8ஆ? இந்த இடம் போட்டால் 2ஆ? 8 + 2 10 ஆயிடுச்சு. மீதி இடத்துல 0 போடுங்க. சரியா? ம், சரி. இப்போ இந்த நம்பர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 10 இந்த டெசிமல்ல இந்த 10 வந்து புது நம்பர் கிடையாது, பழைய நம்பர் தான். இந்த ஒன்னையும் இந்த ஜீரோவையும் மடக்கி மடக்கி போட்டிருக்கிறீங்க இல்லையா? இப்போ டெசிமல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன் அதை டெசிமல்னு சொல்றோம்னா, டெக்கா 10 நம்பர் தான் ஃப்ரெஷ் நம்பர். 0ல இருந்து 9 வரைக்கும் தான் ஃப்ரெஷ் நம்பர். 10ங்கிறது வந்து புது நம்பர்லாம் கிடையாது. ஒன்னையும் சைபரையும் ஒன்னா சேர்த்து போட்டால் 10 வந்துடுது. அது பழைய நம்பர் தான் அது, அப்படிதானே? பைனரியில் எப்படி ரெண்டே நம்பர் இருக்குது? பைனரியில் மொத்தமே 2 நம்பர் தான் இருக்குது. அதனால தான் பைனா 2. மீதி எல்லாம் பழைய இதை நம்பரை எடுத்து எடுத்து மடக்கி மடக்கி போடுறோம். டெசிமல்ல மொத்தம் இருக்கிறது 9 தான். சரி, ஹெக்ஸா டெசிமல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹெக்ஸானா 6ங்க, டெசிமல்னா 10 இல்லையா? 0 to 9 எத்தனை நம்பர் இருக்குது? 0வையும் சேர்த்து கூட்டுங்க, 9 வரைக்கும் எத்தனை நம்பர் இருக்குது? 10 நம்பர் இருக்குது. ஹெக்ஸானா 6, 6 + 10, அதாவது 0 1 2 3 4 5 6 7 8 9. எத்தனை நம்பர் முடிஞ்சுக்குது? 10 நம்பர் முடிஞ்சுச்சா? மீதி 6 நம்பர் இது A B C D E F இதான் அந்த 6 நம்பர். அதுதான் இதை ஹெக்ஸாடெசிமல்னு சொல்கிறோம். சரி, இப்போ பி எழு, பின்னா என்ன அர்த்தம்னா 11ன்னு அர்த்தம் இல்லையா? ஏன்னா 10, பின்னா 11 தானே. 11 எப்படி எழுதுவீங்க பைனரியில்? நீங்கள் ஒன்று செய்யுங்க, 11 11 12 13 14 15 இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு நோட்டில் எழுதிட்டு அப்புறம் எனக்கு சொல்லுங்கள். எல்லாத்தையும் நான் அஞ்சுத்தையும் முடிச்சுட்டு சொல்லுங்கள். 15ங்கிறத எழுதுறதுக்கு உங்களுக்கு எத்தனை பிட்டு தேவைப்பட்டுச்சு? 4 பிட்டு தேவைப்பட்டுச்சு இல்லையா? அது ஹெக்ஸால எழுதுறதுக்கு எத்தனை பிட்டு தேவைப்பட்டுச்சு?
ஹெக்ஸா பிட் எத்தனை பிட்டு தேவைப்பட்டுச்சு 15 எழுதுறதுக்கு? ஒரே பிட்டு தான் தேவைப்பட்டுச்சு. இந்த ஒரே பிட்டு தான். இந்த ஒரு ஹெக்ஸா பிட்ல நீங்க 0ல இருந்து எஃப் வரைக்கும் எதனால எழுதலாம் இல்லையா? ஒரு பிட்டு 15. இதை எழுதுறதுக்கு பைனரியில 4 பிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போ நான் என்னத்துக்கு இதை சொன்னேன்னா, ஒரு ஹெக்ஸா பிட் 4 பிட் பைனரினா ஹெக்ஸால எழுதுனா சின்னதா இருக்குமா, பைனரியில் எழுதுனா சின்னதா இருக்குமா? கரெக்டா சொன்னீங்க. அதனாலதான் பாருங்க, 128 பைனரி பிட் தானே IPv6ன்னு சொன்னேன் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனா 128 பிட் எழுதின்னு இருக்க முடியுமா? முடியாது. அதனால தான் IPv6 பார்த்தீங்கன்னா ஹெக்ஸால தான் எழுதுவோம். அப்போ 4 மடங்கு குறையுமா இது சைஸ்ல ஹெக்ஸால எழுதுனீங்கன்னா? அப்போ 4 மடங்கு குறைந்துட எத்தனை ஹெக்ஸா பிட் வரும்? 128 3ஆல டிவைட் பண்ணுங்க, அவ்வளவுதான். இங்க பாருங்களேன், 32 ஹெக்ஸா பிட். என்ன சொல்ல வரேன்னா, IPv4உம் 32 பிட்டு தான், ஆனால் அது பைனரி பிட்டு. IPv6உம் 32 பிட், ஆனால் அது ஹெக்ஸா. அதனால ரெண்டும் ஒண்ணு கிடையாது. இது பைனரியில சொல்றாங்க, இதுவும் பைனரியில சொல்லணும்னா 128 தான் சொல்லணும். ஹெக்ஸால சொல்றதுன்னா 32 ஹெக்ஸா பிட்னு சொல்லணும். சரி, இப்போ நமக்கு IPv6 கதை வேண்டாம். இப்போதைக்கு நீங்க தெரிஞ்சிக்க வேண்டியது தெரிஞ்சுக்கிட்டீங்க. என்னது? IPv6 128 bit binary size. அது நீங்க ஹெக்ஸால எழுதுனீங்கன்னா 32 தான் வரும். ஏன்னா 4 bit of binary is 1 bit of hexa. உதாரணத்துக்கு 15 எழுதணும்னா 1111ன்னு எழுதணும். ஆனால் ஹெக்ஸால வெறும் எஃப்னு எழுதுனா போதும். இதெல்லாம் ஓகேவா? சரி, இப்போ IPv4 தான் இப்போ படிக்க போகிறோம். V4 IP version 3, 2, 1 எல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் வந்து அது நிலை இல்லாமல் ஸ்டாண்டர்ட் ஆகாமல் காணாம போயிடுச்சு. ஸ்டாண்டர்ட் ஆனது IPv4உம் V6உம் தான். 5 ஸ்டாண்டர்ட் ஆகலை. 5ன்னு ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் அது வந்து ஆராய்ச்சியாளர்கள் இல்லை இல்லை சரியில்லைப்பா அப்படின்னு விட்டாங்க. இதில் வந்து இந்த குறைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் சரி வராது அப்படின்னு 6 தான் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சரி, அப்போது வெறும் 32 பிட்டை வச்சு உலகம் முழுசும் இருக்கிற எல்லா நெட்வொர்க்கையும் இணைக்கிறதுக்கு அட்ரஸ் கொடுக்கறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஐபி அட்ரஸுங்கிறது எதுக்கு யூஸ் ஆகுது? ஒவ்வொரு கம்ப்யூட்டரையும் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு, இருக்கிற இட இருப்பிடத்தை குறிப்பிடுவதற்கு தான் அட்ரஸ் தேவைப்படுது இல்லையா? இப்போ நமக்கு வந்து வாழ்கிற இருப்பிடத்தை குறிப்பிடுறதுக்கு நமக்கு ஒரு விலாசம் இருக்கிறது போல ஒவ்வொரு தொலைத்தொடர்பு சாதனங்களும் இருக்கும் இடத்தை அறிவதற்கு விலாசம் தேவைப்படுகிறது. அந்த விலாசத்தை கண்டடைவதற்கு ஐபி என்ற புரோட்டோகால் பயன்படுகிறது. எனவே அந்த விலாசத்திற்கு ஐபி அட்ரஸ் என்று பெயர். இப்போ எப்படி போஸ்டல் அட்ரஸ்ன்னு சொல்கிறோம், ஏன்னா போஸ்டல் டிபார்ட்மெண்ட் யூஸ் பண்ணுறதுனால அது போஸ்டல் டிபார்ட்மெண்ட், போஸ்டல் அட்ரஸ். அது மாதிரி ஐபி அட்ரஸுங்கிற புரோட்டோகால், ஐபி அட்ரஸ்ன்ற பேர் ஏன் வந்துச்சுன்னா ஐபிங்கிற புரோட்டோகால், ஐபினா என்ன? Internet protocol. Internet புரோட்டோகாலுங்கிற புரோட்டோகால் பயன்படுத்துகிற அந்த 32 பிட் அட்ரஸை தான் IPv4 அட்ரஸ்ன்னு சொல்கிறோம். சரி, 32 பிட் வச்சு உலகம் முழுசும் ஐபி அட்ரஸ் கொடுக்கணும்னா அது முடியாது. அதை ரொம்ப கிளவராக யூஸ் பண்ணாதான் முடியும். அதனால் என்ன பண்ணாங்க, யூசருக்கு ஏற்ற மாதிரி கிளாஸஸ் பிரித்தாங்க. இப்போ வயசுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வந்து கிளாஸ் பிரிக்கிறாங்களோ, ஏன்னா எல்லா வயசுக்காரங்களுக்கும் நம்ம பேசுறது புரியாது. நான் பேசுகிற நெட்வொர்க்கிங் வந்து கட்டாயம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் பசங்க புரியாது.
ஒரு 10 வயசு பையனை கூட்டு போயிட்டு எல்கேஜியில் வச்சா அவன் என்ன பண்ணுவான்? ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எடுப்பான். எப்பவுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எடுப்பான். ஏன்னா அவனுக்கு அது ரொம்ப கம்மி சிலபஸ் அது. அதனால நம்ம சரியான ஆளுக்கு சரியான கிளாஸ் போடுற மாதிரி சரியான குரூப் மெம்பருக்கு சரியான அட்ரஸ் கொடுக்கணும். ஸோ பயனாளிகளை எப்படி பிரிச்சாங்க? கிளாஸ் ஏ பயனாளிகள், கிளாஸ் பி, கிளாஸ் சின்னு பிரிச்சாங்க. நிறைய ஐபி அட்ரஸ் தேவைப்படுறவங்களுக்கு கிளாஸ் ஏலேருந்து கொடுப்பாங்க. ஏன்னா கிளாஸ் ஏல பார்த்தீங்கன்னா அந்த 32 பிட்டில் 8 பிட்டு தான் நெட்வொர்க்கிங்க்கு, 8 பிட்டு தான் நெட்வொர்க்கிங்க்கு. மீதி இருக்கிற 24 பிட்டு அட்ரஸை கொடுக்கறதுக்காக இருக்கு. ஹோஸ்ட் அட்ரஸ். ஹோஸ்ட்னா நெட்வொர்க்கிங்கில் இருக்கிற எல்லா டிவைஸ்க்கும் ஹோஸ்ட்னு சொல்லுவோம். எந்தெந்த டிவைஸ்க்கெலாம் ஐபி அட்ரஸ் தேவையோ அந்த டிவைஸ் எல்லாம் ஒரு ஹோஸ்ட். அப்போ ஹோஸ்ட் பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 24 பிட்டு இருக்கு. இந்த 32 எப்படி பிரிச்சிருக்கிறாங்க? 8 8ஆக பிரிச்சிருக்கிறாங்க. 8 8 8 4 32, 8 8ஆக பிரிச்சிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு 8 வந்து மட்டும்தான் நெட்வொர்க்கிங்கு, மீதி 24ம் டிவைஸ் ஐபி அட்ரஸ்க்கு. 24 பிட்டு இல்லையா ஐபி அட்ரஸ்க்கு. கிளாஸ் பியில் வந்து ஃபஸ்ட்டு 2 மட்டும்தான் நெட்வொர்க். அடுத்த 16 பிட்டு பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட். அப்போ கிளாஸ் ஏவை விட கிளாஸ் பியில் வந்து கொஞ்சம் ஹோஸ்ட் பிட்ஸ் கம்மி தான், 16 பிட்டு தான். இங்கே 24 பிட்டு இல்லையா? கிளாஸ் ஏல அதிக ஐபி அட்ரஸ் கிடைக்குமா? கிளாஸ் பியில் அதிக ஐபி அட்ரஸ் கிடைக்குமா?
ஏல தான் அதிக ஐபி அட்ரஸ் கிடைக்கும். ஏன்னா ஐபி அட்ரஸ் எதை பயன்படுத்தும்? அந்த ஹோஸ்ட் பிட்ஸை தான் பயன்படுத்தும். 24 ஹோஸ்ட் பிட் இருந்தால் இங்கே வெறும் 16 ஹோஸ்ட் பிட் தான் இருக்குது. அப்போ எதில் அதிகமான ஐபி அட்ரஸ் கிடைக்குது? கிளாஸ் ஏல தான். கிளாஸ் சியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3, இது ஆக்டேட்னு சொல்லுவோம். 8னா ஆக்டேட். ஃபஸ்ட்டு 3 ஆக்டேட்டும் நெட்வொர்க் தான். அப்புறம் லாஸ்ட் தான் வந்து ஹோஸ்ட். அப்போ இருக்கிறதுல கம்மியான ஐபி அட்ரஸ் எந்த கிளாஸ்ல கிடைக்கும்? கிளாஸ் சில கம்மியான 8 பிட் இருக்கு. 8 பிட்டில் ஒரு 254 கம்ப்யூட்டர் தான் கொடுக்க முடியும் ஐபி அட்ரஸ். 254. அந்த கால்குலேஷன்லாம் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த கிளாஸ் ஏ பிசியினுடைய வித்தியாசங்கள் தான் பார்த்துன்னு இருக்கிறீங்க. யார் ஒருத்தருக்கு லட்சக்கணக்காக ஐபி அட்ரஸ் தேவையோ அவங்களுக்கு கிளாஸ் ஏலேருந்து கொடுப்பாங்க. யாருக்கெல்லாம் 65,000க்குள்ள வேணுமோ அவங்களுக்கு கிளாஸ் பியில் கொடுப்பாங்க. எவ்வளோ? 65,000க்குள்ள. ஏன்னா 2 to the power of 16 வந்து 65,535ன்னு வரும். கிளாஸ் பியில் எத்தனை ஹோஸ்ட் பிட் இருக்குது? 16. 16. அதான் 2 to the power of 16 சொன்னேன். 2 to the power of 16 வந்து 65,535 IP address வரும். அதே கிளாஸ் ஏல வந்து 2 to the power of 24, அதில் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். லேக்ஸ் கணக்கில் ஐபி அட்ரஸ் கிடைக்கும் கிளாஸ் ஏல. கிளாஸ் சியில் வந்து 2 to the power of எத்தனை இருக்குது? 2 to the power of எவ்வளோ இருக்குது கிளாஸ் சிக்கு? ஆமாம், 2 to the power of 8னா வந்து 256. அதில் -2 போட்டிங்கன்னா -2 ஒன்று நெட்ஒர்க் போடும், ஒன்று ப்ராட்காஸ்ட் போயிடும். அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். அப்போது மொத்தமே வந்து 254 ஐபி அட்ரஸ் தான் எனக்கு தேவை, இல்லை அதுக்கும் கம்மியாக தான் தேவைன்னா கிளாஸ் சி அட்ரஸ் எடுத்தால் போதும் அவங்களாம்.
அப்போ கம்மியாக தேவைப்படுறவனுக்கு நிறையா கொடுத்தா வேஸ்ட் ஆகிடும் இல்லையா? நிறையா தேவைப்படுறவனுக்கு கம்மியாகவும் கொடுக்கக்கூடாது. அதனால தேவைக்கேற்றாறு போல கொடுக்கணும்னா என்ன வேணும்? இந்த மாதிரி கிளாசிஃபிகேஷன்ஸ் வேணும். அதுக்கு தான் கிளாசிஃபை பண்ணியிருக்கு. கிளாஸ் ஏ பிசின்னு மூணு வகையான கிளாஸாக ஐபி அட்ரஸை பிரித்து இருக்கிறாங்க. சரியா? எந்த ஒரு ஐபி அட்ரஸ் 1லேருந்து 126க்குள்ளே இருக்குதோ அதுதான் கிளாஸ் ஏ. எந்த ஒரு ஐபி அட்ரஸ் 128ல இருந்து 191க்குள்ளே இருக்குதோ அதுதான் கிளாஸ் பி. எந்த ஒரு ஐபி அட்ரஸ் 192ல இருந்து 223க்குள்ளே இருக்குதோ அதெல்லாம் கிளாஸ் சி. சரியா? உதாரணத்துக்கு 10.0.0.0, இது 10ங்கிறது இதுக்குள்ளே தானே இருக்குது. இல்லைன்னா இப்படி எழுதுறேன், இன்னும் புரியுற மாதிரி எழுதுறேன். 10.200.50.50.150. இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியதுல முதல் நம்பரை மட்டும்தான் பார்க்கணும். இது இதுக்குள்ளே தானே இருக்குது, அப்போ அது கிளாஸ் ஏ, அது கிளாஸ் ஏ. கிளாஸ் பி பாருங்க, 172.16.50.200. முதல் நம்பரை மட்டும் தான் பார்க்கணும். இது இந்த ரேஞ்சுக்குள்ளே தானே இருக்குது, அதனால அது கிளாஸ் பி. இன்னொன்று 192.200.1.1. முதல்ல இந்த இதுக்குள்ளே எந்த நம்பர் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆக்டேட்டில் அது கிளாஸ் சி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆக்டேட்டில் தான் பார்க்கணும். First octet number, first octet, ஆக்டானா 8, அந்த 8 நம்பர், 8 பைனரி பிட்டை வச்சு உருவாக்குன நம்பர். அந்த நம்பர் வந்து 192லேருந்து 223க்குள்ளே இருந்ததுன்னா அது கிளாஸ் சி. 128லேருந்து 191க்குள்ளே இருந்துச்சுன்னா அது கிளாஸ் பி. 1லேருந்து 126க்குள்ளே இருந்துச்சுன்னா அது கிளாஸ் ஏ. புரிஞ்சுதா? இதில் ஒரு நம்பர் மிஸ் ஆகுது, என்னது இது சொல்லுங்க? 127 காணோம். 127ங்கிறது கிளாஸ் ஏலையும் வராது, பிலையும் வராது, சிலையும் வராது. 127ல தொடங்குற எல்லா அட்ரஸும் லூப் பேக் அட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. லூப் லூப் பேக் அட்ரஸ்ங்கிறது 127ல் ஆரம்பிக்கும். இங்கே எந்த நம்பர்னாலும் வரலாம். 001, 127.100.50.8, இது எதுனாலும் வரலாம். 127ன்னு வந்தாலே அது செல்லாத ஐபி அட்ரஸ். அதை வந்து நீங்கள் எந்த கம்ப்யூட்டருக்கும் கொடுக்க முடியாது. அது உங்களுக்கு புரியணுன்றதுக்காக செல்லாத ஐபி அட்ரஸ்ன்னு சொல்கிறேன். அதாவது அது யூஸ் பண்ண முடியாது. அதுதானே சொல்லுவீங்க, செல்லாத காசுனா என்ன, யூஸ் பண்ண முடியாத காசு. இப்போ 5 பைசா 10 பைசா எடுத்துன்னு கடைக்கு போய் பாருங்க, 50 பைசா எடுத்துன்னு போங்களேன் பார்க்கலாம், எங்கேயாவது கடையில் எதனா கொடுக்குறாங்களா பாருங்க. ஒரு தேன் மிட்டாய் கூட கொடுக்க மாட்டான். இல்லை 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 இல்லை, இது முக்கியமான அட்ரஸ் தான். ஆனால் நீங்கள் கொடுக்க முடியாது. அது வேற ஒரு பர்பஸ்க்கு இன்டர்னலாக ஒர்க் ஆகுது. அதை பற்றிலாம் நம்ம விரிவாக அடுத்த கிளாஸில் பார்ப்போம். ஸோ இப்போ இந்த கிளாஸில் நீங்கள் என்ன படிச்சுக்கிட்டீங்கன்னா, 3 கிளாஸ் இருக்குது, ஏபிசின்னு இருக்குது. அந்த ரேஞ்ச் இதுதான். மொத்தமே இருக்கிறது 32 பிட்டு தான். அந்த 32 பிட்டு உலகம் முழுசாக கொடுக்கணும்னா அது ரொம்ப ஞானமாக பயன்படுத்தணும். அதுக்கு தான் இந்த கிளாஸிஃபிகேஷன்ஸ் வந்துச்சு. சரியா? நம்ம மீதியை அப்புறம் தொடர்.